உறவுகளுக்கு வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் பேசக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, சீரியல் நடிகை ரிகானா அவங்களோட செய்தியாளர் சந்திப்பு. அந்த செய்தியாளர் சந்திப்பை நம்ம வளைச்சி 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 பார்த்தா ஏகப்பட்ட உண்மை அதுலேருந்து வெளியில் வருது. அவங்க பேசுனது என்னமோ அண்ணனை பற்றி சின்ன ஒரு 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 நிமிஷம் தான் அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயம் அடங்கியிருக்குது. அதாவது விஜயலட்சுமியை வைத்து எவ்வளோ தூரம்
இந்த விஜயலட்சுமி மேட்ரை வந்து எவ்வளோ வந்து கமெண்ட்டு, அந்த மீம்ஸு, இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் ஸ்கெட்ச் போடுறான்.
கெட்ட விஷயத்தை பரப்ப முடியும் அண்ணன் seeman அவர்கள் மீது அப்படின்னா அதுக்கு இவனுங்க ஸ்கெட்சு போட்டிருக்கிறாங்க. வீடியோ எப்படி வெளியேறது, எந்த மாதிரி கமாண்ட் போடுறது, எப்படி இவரை பேரை கெடுக்கிறதுன்னு விஜயலட்சுமியை வச்சு இவங்க ஆல்ரெடி ஒரு பிளான் போட்டு அதை இவனுங்க தான் நடத்திட்டு இருக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி அதில் ஒரு செய்தி நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம்
seeman சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவ seeman சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க. எவ்வளோ பணம் தெரியுமா அவங்களுக்கு? 80 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக மேட்ரு நடக்குதாங்க.
ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணை வச்சு அண்ணன் பேரை டேமேஜ் பண்ணுறது, அதுக்கு ஒரு ஃபுட்டேஜ் எப்படியாவது எடுக்கணும். இதுக்கு கிட்டத்தட்ட பல மாசமாக அவங்க வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது விஜயலட்சுமி வழக்கு எடுபடலை, அது வந்து பொய் அப்படின்னு கோர்ட்டு சொல்லிட்டா உடனே அடுத்தது இந்த ஒரு சின்ன பொண்ணை வச்சு தான் அடுத்த பிளான் நம்ம போடணும். அதுக்கும் தயார் நிலையில தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு வீடியோவை எடுத்து இவனுங்களுக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ அவங்க கையில் கொடுத்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டா 80 லட்சம், 80 லட்சத்தில் ஒரு ஃப்ளாட்டு, ஒரு காரு, ராஜ வாழ்க்கை. யார் பேரை கெடுத்து யாரா வாழ்றது? ஊருக்கு ஒரு ஆள் உங்களை மாரி இருந்தால் எப்போதும் தமிழன் தலை தூக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழனுக்கு தான் மானம் இருக்குது, ரோசம் இருக்குது. ஏன்னா அவங்க மனதளவில் பாதிக்கப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஒரு கெட்ட பேர், அதுவும் பெண்களை வச்சு பரப்புனா மனசை உடஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுல இவனுங்க தெளிவாக இருக்கிறானுங்க. தெளிவாக இருக்கிறதுனால தான் அந்த காயை நோக்கி இருக்கிறானுங்க. ஆனால் அந்த பெண் ரூபத்தில் தான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்திருக்குது. ஆக மொத்தத்தில் அண்ணன் மீது இவ்வளோ நாட்களாக அவதூறு தெளிச்சுக்கிட்டு இருந்த இந்த திராவிடத்தோட முகத்திரைய இந்த பொண்ணு கிழிச்சிட்டாங்க. விஜயலட்சுமி தேவையில்லாமல் இவனுங்க தான் பணம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து மாதம் ஒரு வீடியோ விட்டு அண்ணன் பேரை கெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று, ஒரு சின்ன பொண்ணை வச்சு இவ்வளோ கேவலமாக இறங்கி இந்த திராவிட வேலை செய்யுது. இவனோட சொந்த பேரை மறைச்சி ஒட்டுமொத்த ஐடி ப்ரூஃபே வந்து அழிச்சு புதுசாக ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சிருக்கிறான் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு அரசு எவ்வளோ தூரம் இவனுக்கு வேலை செஞ்சுருக்குது.
நம்ம ஒரு ஆதார் கார்டுலையோ அல்லது ரேஷன் கார்டு எங்கேயோ ஒரு பேர் மிஸ்டேக், ஒரு எழுத்துக்குள்ள வந்துட்டா கூட அதை மாற்றுறதுக்கு நடையாக நடக்கும். ஆனால் இந்த ராஜ்கண்ணனுங்கிற Alagarsamy Aadhaar card, voter ID, passport எல்லாத்துலேயும் பேர் மாற்றி வச்சுருக்கான். சொந்த ஐடியே மறைச்சி பொய்யான ஒரு ஐடியை இந்த தமிழ்நாட்டில் வாங்க முடியும்னா அது இந்த மாதிரி ஒரு அயோக்கியனால தான் வாங்க முடியும். அதுக்கு எத்தனை பேர் துணை நின்னானுங்களோ அவனுக்கு மேலே வழக்கு பதியுமா பாயுமா? ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க எல்லாமே ஃபேக் ஐடி அப்படின்னு. இந்த மீடியா போடுறது எல்லாமே உண்மை. இந்த யூடியூப்பில் பேசிட்டு அதை அப்படியே நம்பிக்கிறது, ஒரு பேப்பரில் ஒரு நியூஸ் வந்தால் உடனே நம்பிக்கிறது, கொஞ்சம் கூட சிந்திக்கிற உங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லையா? நேற்று கூட அதிமுகவுடன் seeman கூட்டணி, மனம் மாறிய seeman. எங்கள் அண்ணன் கட்சியை ஆரம்பிச்சு இன்று வர சொல்லிட்டு இருக்கிறார், நான் தனிச்சு தான் தனிச்சு தான் தனிச்சு தான், என் கூட கூட்டணி வர்றதா என்னோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நேற்று பேப்பரில் போடுறானுங்க இந்த மானங்கட்ட செய்தி, எதுக்கு இதெல்லாம்? seeman மனம் மாறிட்டாராம், அதிமுகவுடன் கூட்டணி பேசி முடிச்சிட்டாராம். இதை படிக்காத பாமர மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி தான் இவனுக்கு வந்து பொய்யான விஷயத்தை ஈஸியாக பரப்பிடுறானுங்க. தமிழர்களை எங்க தொட்டா வலிக்குங்கிறத இவனுக்கு கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிறானுங்க. அவங்களோட மரியாதையில கைவி, அவங்க நல்ல பேரை அழி. அதுக்கு முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது பெண்கள் தான். பெண்ணை வச்சு அவதூறு பரப்பு, மனசை உடஞ்சிருவாங்க, நம்மக்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க. இப்படிதான் இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க போல. என்ன பிரச்சனை வந்துடும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நிற்கணும் அண்ணன் seeman மாரி. ஏன்னா மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல இவங்க எல்லாம் லாக் ஆயிடுறாங்க. ஆனால் அண்ணன் seeman மட்டும்தான் இன்று வரை சொல்லிட்டு இருக்கிறாரு, என் மேலே எவ்வளோ அவதூறு கொட்டு, நான் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டேன், சண்டை சண்டை தான் அப்படின்னு நிற்கிறாரு. அவரோட பர்சனல் வாழ்க்கைக்குள்ள போய் ஏகப்பட்ட அவதூறு. இது முழுக்க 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 செய்யறதெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? திமுகங்கிறீங்களா? திமுக தான். ஆனால் திமுக நேரடியாக இறங்கலை. திமுக பணம் கொடுக்குது, நீ எவ்வளோ வேணா என்கிட்ட பணம் வாங்கிக்க, ஆனால் என்னை எதிர்த்து யாரும் நின்றக்கூடாது. இது திராவிட கட்சிங்க எல்லாத்துக்குமே பொருந்தும். அதனாலதான் ஐயா விஜயகாந்த் அவர்களையே முடிச்சு கட்டினாங்க. அவர் குடிகாரர் தான், அவர் நல்லவர் இல்லை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மக்களுக்காக என் சொத்தை கூட இழந்துருவேன் அப்படின்னாரு. எனக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க, ஆனால் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் எதிர்ப்புனாரு. காலப்போக்கில் அவர் அதிமுக கூட்டணி போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அவரை முடிச்சிட்டாங்களா இல்லையா? எவ்வளோ வேகமாக வந்த ஒரு மனிதனை அவர் ஒரு குடிகாரன்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அவர் மனசு நொந்து தான் இறந்துட்டார். அவர் கை நடுங்குது, கண்ணு பாருங்க சிகப்பாக இருக்குது, அவர் குடிச்சிட்டு தான் மேடைக்கு வராரு அப்படின்னு ட்ரோலு, ஏகப்பட்ட வீடியோ.
குடிச்சு எல்லாருமே சீக்கிரம் செத்துருவாங்க, கை காலெல்லாம் நடுக்க எடுத்துக்கும், அவங்க பேச முடியாது, உளருவாங்கன்னா தமிழ்நாட்டில் முக்கால்வாசி பேர் குடிச்சிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இது யாரும் புரிஞ்சிக்கல. ஆனால் குடிக்கிறவங்க கூட புரிஞ்சிக்கல. டேய் குடித்தா இந்த மாரி நடக்காது, அவர் வேற ஏதோ பண்ணுறாங்க, அவரை வந்து அவரோட மெயினை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவருக்கு அதனால தான் மன உளைச்சல் ஆகிட்டாரு, அதனால தான் அவருக்கு உடல்நலம் ரொம்ப மோசமாக போயிடுச்சுன்னு ஒருத்தன் கூட புரிஞ்சிக்கல. இப்போ உட்காந்துட்டு சொல்கிறானுங்க அவர் நல்லவர், அவரை முடிஞ்சதே இந்த அதிமுக திமுக தானே. இப்பயாவது புரியுதா? புரிஞ்சுக்குவாங்க. இந்த திராவிட கட்சியை எதிர்த்து யார் நின்னாலும் முடிச்சிருவாங்க. அதில் போல்டாக நிற்கிற ஒரே ஆள் நம்ம அண்ணன் seeman தான். அதனால தான் இவங்களால அண்ணனை எதுவும் பண்ண முடியல, தொட கூட முடியல, தொட்டதெல்லாம் மண்ணோட மண்ணாக போகுது. இது முழுக்க முழுக்க அண்ணனோட மன தைரியத்தை தான் நம்ம பாராட்டணும். ஏன்னா அவர் தவறு செய்யலை, அதனால் எதிர்த்து அடிக்கிறாரு திராவிடத்தை. அதாவது திமுக எதிர்த்துட்டாலே இவங்க இப்படி பண்ணிடுவாங்களா, இந்த திராவிட கட்சி எதிர்த்துட்டாலே இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருவாங்கன்னா கிடையாது. கட்சி எதிர்த்தா பிரச்சனை இல்லை, அவங்களோட சித்தாந்தத்தையே அடிவேறியே பிடுங்கினா அவங்களுக்கு கோபம் வரும்ல. அதாவது நம்மளோட முகமாக வெளியில் நம்ம கட்சியோட கொள்கையாக நம்ம கட்சியோட மொத்த உருவமே யார்? அந்த Periyar, அந்த ராமசாமி. அவரை தொடுறாருல்ல, அதுதான் அங்கே திராவிடமே பொய். இந்த திராவிடத்திலேருந்து பெற்று போட்ட திமுகவும் பொய். இந்த திமுக இப்போ கொள்கை தலைவரை வச்சுட்டு இருக்கிற ராமசாமியும் பொய். அடிக்க வேண்டியது ராமசாமியை தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு வேலை செய்கிறாரு பார்த்தீங்களா? இந்த திராவிடத்தோட ஆணி வேரையே பிடுங்குறாரு பார்த்தீங்களா? அங்கே தான் இவனுங்க காண்டாடுறானுங்க. அதனால தான் எவ்வளோ பெரிய பிளான் போடுறானுங்க. இது ஒரு பொழப்பா இவனுங்களுக்கு. கொள்கை இல்லாத இந்த ராமசாமியை பற்றி நாம் ஒரு விமர்சனம் வைக்கிறோம்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு வக்கு இருக்குதா, துப்பு இருக்குதா? அது கிடையாது. அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிற்பானுங்க. பெண் அவதூறு தூக்கிட்டு தான் நிற்பானுங்க. இல்லையா எங்கள் ராமசாமி நீங்கள் சொன்ன டேட்டில் இந்த வருஷத்தில் இந்த வார்த்தையை அவர் விடலை, அவர் அந்த இடத்துல நல்லது தான் சொல்லியிருக்கிறாரு, நல்ல கருத்து தான் சொல்லியிருக்கிறாருன்னு நீங்கள் வந்து காட்டணும்ல. ஆனால் அதை காட்ட மாட்டாங்க. அண்ணன் அதை தான் சொல்கிறாரு, நான் சொன்னது தப்புன்னு சொல்கிறல, வா நீ வந்து காட்டு காட்டுறா அப்படின்னு தானே கேட்குறாரு. அதுக்கு பதில் இருக்குதா? இதுலேருந்தே மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த dravidam இந்த மக்களுக்காக ஒரு தலைவன் வந்து நிற்கிறாருன்னா அவரை அப்புறப்படுத்தியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இந்த dravidam இருக்குது. ஏன்னா தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டா, சிந்திச்சிட்டாங்கன்னா நம்ம வந்த இடத்துக்கே திரும்பி போகணும். அதனால தான் இவனுங்க அழகாக ஒரு கட்டமைப்பு உருவாக்கிறானுங்க. ஒன்று, மக்கள் நம்பக்கூடிய செய்தி ஊடகங்களை விலைக்கு வாங்கிடுறானுங்க. இன்னொன்று, பாமர மக்கள் ஈஸியாக படிக்கக்கூடிய, இன்னமும் செல்லு பார்க்காத மக்கள்லாம் இருக்கிறாங்க, அலைபேசி இல்லாத மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த நியூஸ் பேப்பர் தான் கையில் வரும், அதை தான் படிப்பாங்க, அதையும் கையில் வச்சுக்கணும். அப்புறம் இளைஞர் கூட்டம் எங்கே போவாங்க? நேராக சினிமா தேட்ரு. யாரோ ஒரு தலைவனை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இவர் தான் என் தலைவர்ன்றவாங்க. அந்த தலைவனையும் இந்த திராவிட விலைக்கு வாங்கி தான் வச்சுக்கணும். அவன் மூலியமாக கருத்தை சொல்ல விடும், திமுக நல்ல கட்சி, திமுக தான் எல்லாமே பண்ணிச்சுமாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த மூணும் நம்மளை முடிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம். இதை மூணையுமே நம்ம அடித்து நொறுக்கணும். அதுக்காக தான் அண்ணன் சொல்கிறார், நம்மளுக்குன்னு ஊடகம் இல்லை, நம்மளே நம்மளுக்கு ஊடகம். அண்ணன் சொல்கிறப்பலாம் புரியல, இப்போ புரியுது. இவ்வளோ தைரியமாக இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்களே இவனுங்க சீண்டி பார்க்குறானுங்கன்னா விஜயோட நிலைமையில நினச்சி பார்த்துக்காங்க. எனவே நாம் இறுதியாக சொல்கிறது என்னென்னா, இந்த சீரியல் நடிகர் ரிஹானா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு புள்ளி, கருப்பு புள்ளி, இந்த விஜயலட்சுமிங்கிறதும் பொய் தான், பொய்யா தான் இவங்களை பேச வச்சிருக்கிறாங்க. அண்ணன் மீது தேவையில்லாத அவதூறை கொட்டியிருக்கிறாங்க. அந்த விஜயலட்சுமி வச்சே அண்ணன் மேலே மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்னு இத்தனை நாளாக பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு உடனே வந்தான் இருந்தான் அந்த ராஜ்கண்ணனுங்கிறவன். இதுக்கப்புறம் இந்த விஷயம் விஜயலட்சுமியோட அந்த தாக்கம் குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்த பிளானை கையில் எடுக்கணும். ஒரு சின்ன பொண்ணை வச்சு பிளான் பண்ணணும், சீக்கிரம் இந்த தேர்தலுக்குள்ளே சீமானன் பேரை கெடுத்துடணும். அதுக்கு 80 லட்ச ரூபா பேரம் பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நினைச்சாலே நம்மளுக்கு தலை சுத்துது. இந்த திராவிடத்தை சாதாரணமாக விட்டுறக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சி தலைவர், தைரியமான தலைவர், இவரையே இவனுங்க இப்படி ஆட்டி படைக்கிறதுக்கு பிளான் போடுறானுங்க, பல கோடி செலவு செய்கிறானுங்கன்னா சாதாரண ஒரு எளிய மக்களை நினச்சி பாருங்க. அப்படி தானே அஜித்குமார் ஒரு அடிச்சே கொண்டானுங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கையே வாழ்வா சாவா அப்படி தான் இருக்குது இந்த திமுக ஆட்சியில். நீ வாழணும், நல்லா வாழணும்னா வேறு வழியே இல்லை, அண்ணன் சீமானுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை seeman அண்ணனை விட்டால் வேறு யாரும் காப்பாற்ற முடியாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.